10 மணி நேரம் குப்பைக்குழியில் இருந்தபடி நடித்த தனுஷ், குபேரா பட அப்டேட் இதோ. நடிகர் தனுஷ் அடுத்தடுத்து தெலுங்கு பட இயக்குநர்களுடன் இணைந்து நடித்து வருகிறார். கடந்த ஆண்டு பிரபல தெலுங்கு திரைப்பட இயக்குனர் வெங்கி அட்லூரி இயக்கத்தில் வாத்தி படத்தில் நடித்திருந்தார் தனுஷ். இந்த நிலையில் தற்போது அடுத்ததாக பிரபல தெலுங்கு பட இயக்குனர் சேகர் கம்முலா இயக்கத்தில் குபேரா படத்தில் இணைந்து நடித்து வருகிறார். இந்த படத்தின் ஷூட்டிங் மும்பை, ஹைதராபாத் ஆகிய இடங்களில் நடந்து வருகிறது. விரைவில் குபேரா படத்தின் ஷூட்டிங் நிறைவடைந்து இந்த ஆண்டிலேயே படம் ரிலீஸ் ஆகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த படம் மும்பை தாராவியை அடிப்படையாக கொண்ட கேங்ஸ்டர் படமாக உருவாகி வருவதாக கூறப்படுகிறது. இந்த படத்தில் தனுஷுக்கு ஜோடியாக நடிகை ராஷ்மிகா மந்தனா நடித்து வரும் சூழலில் படத்தில் வில்லனாக நாகார்ஜுனா இணைந்துள்ளதாக கூறப்படுகிறது. நடிகர் தனுஷ், ராஷ்மிகா மந்தனா, நாகார்ஜுனா உள்ளிட்டவர்கள் நடித்து வரும் படம் குபேரா. இந்த படத்தை பிரபல தெலுங்கு பட இயக்குனர் சேகர் கம்முலா இயக்கி வருகிறார். கடந்த ஆண்டில் தனுஷ் நடிப்பில் தெலுங்கு பட இயக்குனர் வெங்கி அட்லூரி இயக்கிய வாத்தி படம் தமிழ் மற்றும் தெலுங்கில் வெளியாகி மிகப்பெரிய அளவில் வெற்றி படமாக அமைந்தது. 100 கோடி ரூபாய் கிளப்பிலும் இணைந்தது. இந்த நிலையில் தற்போது மீண்டும் தெலுங்கு பட இயக்குனர் சேகர் கம்முலா இயக்கத்தில் நடித்து வருகிறார் தனுஷ். தன்னுடைய இயக்கத்தில் ராயன் மற்றும் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் என அடுத்தடுத்த படங்களை இயக்கி வந்தார் தனுஷ். இதில் ராயன் படத்தின் ஷூட்டிங் முழுவதுமாக நிறைவடைந்த சூழலில் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் படத்தின் ஷூட்டிங் 70% நிறைவடைந்துள்ளது. இந்த நிலையில்தான் கமிட் செய்தபடி குபேரா படத்தின் ஷூட்டிங்கில் இணைந்தார் தனுஷ். இந்த படத்தில் அவருக்கு ஜோடியாகியுள்ளார் ராஷ்மிகா மந்தனா. முக்கியமான கேரக்டரில் நடிகர் நாகார்ஜுனா நடித்து வருகிறார். அவர் இந்த படத்தின் வில்லனாக நடித்து வருவதாக கூறப்படுகிறது. படத்தில் தனுஷ் மற்றும் நாகார்ஜுனா ஆகியோரின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்கள் வெளியாகியுள்ள சூழலில் தனுஷின் போஸ்டரில் அவர் யாசகன் போன்ற லுக்கில் காணப்பட்டார். பேரா படத்தில் தனுஷ் பிச்சைக்காரனாக இருந்து கேங்ஸ்டராக மாறுவதாக படத்தின் கதைக்களம் இருப்பதாக கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நாகார்ஜுனாவின் ஃபர்ஸ்ட் லுக் கிளிப்ஸும் வெளியான சூழலில் அதில் கட்டுக்கட்டான பணத்துடன் அவர் காணப்படுகிறார். இந்த நிலையில் இந்த படத்தின் கதைக்களம் எப்படி இருக்கும் என்று தெரிந்து கொள்ள ரசிகர்கள் மிகுந்த ஆர்வம் காட்டி வருகின்றனர். இந்த படத்தின் ஷூட்டிங் மும்பை, ஹைதராபாத் ஆகிய இடங்களில் நடந்து வருகிறது. இதில் மும்பையில் நடத்தப்பட்ட ஷூட்டிங்கில் குப்பைக்குழியில் நடிகர் தனுஷ் தொடர்ந்து 10 மணி நேரம் மாஸ்க் கூட இல்லாமல் நடித்ததாக படக்குழுவினர் தெரிவித்துள்ளனர். இந்த படத்திற்காக தனுஷ் மிகப்பெரிய அளவில் மெனக்கெட்டு நடித்து வருவதாக கூறப்பட்டுள்ளது. நேரடி தெலுங்கு பட இயக்குநர்கள் மற்றும் தயாரிப்பாளர்களுடன் தொடர்ந்து இணைந்து வருகிறார் தனுஷ். இதனிடையே அடுத்ததாக ஸ்ரீகாரம் பட இயக்குனர் கிஷோர் பியுடன் இணைந்து அடுத்த படத்திலும் நடிகர் தனுஷ் நடிக்க உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இந்த படத்தை பிரபல தயாரிப்பாளர் தில் ராஜு தயாரிக்க உள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. இந்த படம் தமிழ் மற்றும் தெலுங்கில் ஒரே நேரத்தில் உருவாக உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. படத்தில் தனுஷுக்கு பிரபல தெலுங்கு பட நாயகி ஸ்ரீலீலா ஜோடியாக உள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது.